அதாவது மீலாது கொண்டாடுகிறார்கள், பெருமானாருடைய பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள். இது ஆகுமாகுமா? கொண்டாடலாமா? மஹப்பத் ரசூலுல்லாஹ் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா? நிறைய சொல்லுவார்கள். ஏன் காபத்துல்லா ரசூலுக்கு கட்ட இயலாதா? சொல்லலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வரையறை என்ன? பெருமானார் கொண்டாடினார்களா? எங்களையும் விட ரசூலுல்லாஹ்வை நேசித்த சஹாபாக்கள் பிறந்த நாள் ரசூலுல்லாஹ்வுக்கு கொண்டாடினார்களா? கலீஃபாக்கள் கொண்டாடி காட்டினார்களா? இது ரபியுல் அவ்வல் 12, நாங்க ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் கொண்டாட போறோம்னு கொண்டாடினாங்களா? மார்க்கத்தில் புதுசாக உருவாக்கினால் இது மார்க்க கட்டிடம், அதுல ஒரு கல் கூட கட்ட இயலாது. உங்க வீடு கட்டுங்க, மார்க்கத்தில் உள்ள கட்டிடத்துல புதுசா ஒண்ணும் செய்யலாது. அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்த, அதாவது பிறந்த நாள் கொண்டாடவில்லை என்றால் கொண்டாட முடியாது. அதுதான் அடிப்படை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின் ஃபஹுவ ரத்துன். யார் இந்த மார்க்கத்தில் புதுமை உருவாக்குறார்களோ அவரிடம் இருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அவருக்கு
இவைகள் இல்லை என்று சொல்வதால் எங்களை வஹாபிகள் என்றும் தௌஹீதுக்காரன் என்றும் விரல் ஆட்டுபவர்கள் என்றும் வெளிநாட்டிலிருந்து காசுகளை பெற்றுக்கொண்டு மார்க்கத்தை பேசுகிறோம் என்ற சாடல்களையும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு விடயத்தை உங்களுக்கு உரக்கச் சொல்கிறோம், கேளுங்கள். அல்லாஹும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் எந்த விடயத்தை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி சொன்னார்களோ அந்த விடயத்தை தவிர நாங்கள் எந்த விடயத்தையும் எடுத்து நடக்க மாட்டோம். எந்த விடயத்தின்பால் ஏவச் சொன்னார்களோ அதை தவிர வேறு எதையுமே நாங்கள் ஏவ மாட்டோம். எங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வரவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு கொலை அச்சுறுத்தல்கள் வந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான வழிகள் அனைத்தும் அல்லாஹ் தருவான் என்ற ஏகத்துவத்தின் அடிப்படையில் வாழ்பவர்கள் நாங்கள், தவக்குலுக்கு மத்தியில் வாழ்பவர்கள் நாங்கள். மீலாத் இல்லை என்பதற்காக வேண்டி நாங்கள் நபிகளார் மீது நேசமற்றவர்களா? நிச்சயமாக கிடையாது. மீலாத் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறை கொண்டாடி அவர்கள் வழிகாட்டி சகாபாக்கள் அதை செய்து அதை பின்பற்றி வந்திருப்பார்களாக இருந்தால் இன்றைய தினத்திலே நிச்சயமாக உங்களை விட அதிகமான பணங்களை செலவழித்து அதிகமான சோறுகளையும் சாப்பாடுகளையும் சமைத்தெடுத்து உங்களை விட சிறப்பாக மீலாதை கொண்டாடக்கூடியவர்களாக நாங்கள் திகழ்ந்திருப்போம்.
بسم الله الرحمن الرحيم.
ஆனால்
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இங்கு நாம் பார்க்கக்கூடிய விடயம் மௌலித் சம்பந்தமானதொரு தலைப்பு சென்று கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக இங்கு பேசக்கூடிய சகோதரர் ஆதில் ஹசன் என்பவரும் இன்னும் ஒரு சகோதரர் அங்காலே பேசியிருக்கிறார். இதுபோல பலரும் பேசியிருக்கிறார்கள். இவர்களுடைய எல்லாரும் பேசக்கூடிய எல்லாருடைய தலைப்பையும் ஒன்றாக நாம் சேர்த்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய மிக முக்கியமான இது பிதாத்துன்னு சொல்வதற்கு, மீலாது நபி கொண்டாடுவது பிதாத் என்று சொல்வதற்குரிய மிக பிரதானமான காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை, சஹாபாக்கள் செய்யவில்லை என்பதுதான் மிக பிரதானமான காரணமாக இருக்கிறது. இதை சொன்னவர்கள் யாருன்னு தேடி பார்க்கக்குள்ள இவர்களுடைய பிரதானமான ஒரு பகுதி தான், அதாவது இந்த இது மாதிரியான சிந்தனைகள் வரக்கூடிய இடம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லான்னு சொல்லக்கூடியவர். அந்த இப்னு தைமியாவிடமிருந்து வரக்கூடிய அந்த கருத்து தான் வாழையடி வாழையாக வந்து இப்னு தைமியா இதை சொல்லியிருக்கிறார். சமகாலத்தில் இவங்களுடைய இப்னு பாஸ் என்றவர் சொல்லியிருக்கிறார். அதே போல் அல்பானி சொல்லியிருக்கிறார். இது மாதிரியான ஆட்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே சிந்தனை என்னென்னா, இதுக்கு அடிப்படை இல்லை, சஹாபாக்கள் செய்ய இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாடி காட்ட இல்லை என்றதுதான் இது. அதே போல தான் இப்னு தைமியாவும் சொல்கிறாரு, இது வந்து சஹாபாக்கள் செய்ய இல்லை, சலஃபு சாலி செய்ய இல்லை, குலஃபாக்கள் செய்ய இல்லைன்னு சொல்கிறார். எனவே இவர்களுடைய பிரதானமான பகுதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு செய்யவில்லை, சஹாபாக்கள் செய்யவில்லை என்றது அவங்களோட பகுதி. அருமையான சகோதரர்களே, மிக தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு பகுதி மார்க்கத்தில் இது. நாங்கள் வந்து ரெண்டு பகுதி இருக்குது. முதலாவது வஹாபிச சகோதரர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விடயம், அடிப்படையே இல்லாமல் மார்க்கத்தை சொல்பவர்களால் வார விளைவென்றது தனி. உதாரணமாக நாம் பார்க்கிறோம், இந்த ஆதில் ஹசன் என்று சொல்லக்கூடிய சகோதரர் பேசும் பொழுது அவர் அந்த ஹதீஸை சொல்கிறார். அதாவது மா லைஸ மின்ஹு மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை உருவாக்கினால், புதிதாக உருவாக்கினால் அது மறுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த ஏற்கனவே நாங்கள் வேறு வேறு பதிவுகளை குறிப்பிட்டிருக்கிறோம். இவங்க விடக்கூடிய பிழைகளை நாங்கள் பார்க்கக்குள்ள ஒன்று ஹதீஸில் சொல்லப்பட்டது உண்டாயிருக்கும், இவர்கள் தரக்கூடிய விளக்கம் வேறொன்றாக இருக்கும். அல்லது இவர்கள் ஒரு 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 தங்களுக்கென ஒரு வட்டத்தை கீறி வச்சு கொண்டு அந்த வட்டத்துக்குள்ளால மக்களுடைய சிந்தனையை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு ஆகுமான விடயத்தையும் கூடாதுன்னு சொல்கிற பழக்க வழக்கங்கள் இவர்கிட்ட இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அந்த தொடரில் தான் இந்த மஸ்அலாவையும் பேசியிருக்கிறார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செய்யவில்லை, சஹாபாக்கள் செய்யவில்லை என்றதால ஒரு விடயம் பிதாத்தாக ஹராமானதாக ஒரு நாளும் மாறாது என்ற விடயம்தான் நாங்கள் விளங்க வேண்டிய ஒரு பகுதி. அவர் சொல்லக்கூடிய ஹதீஸை நாங்கள் பார்ப்போம். மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன் என்றால் இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை ஒருவர் உருவாக்கினால் அது மறுக்கப்பட வேண்டியது என்றதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. உதாரணமாக தொழுகை இருக்குது, அந்த உதாரணத்தை அவர் சொல்கிறாரு. அதே போல் இதர இபாதத்துகள் இருக்குது. இந்த இபாதத்துகளை போல ஒரு தனி ஒரு இபாதத்தாக மௌலிதுன் நபவிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு நாள் பிறந்த நாளை ஏற்படுத்தி கொண்டு ஒன்று பிறந்த நாளை கொண்டாடுறது அல்லது பிறந்த நாளில் கொண்டாடுறது, அந்த கொண்டாட்டத்தை ஒரு தனி இபாதத்தாக ஒரு உருவத்தில் அமைச்சு வச்சு கொண்டு கொண்டாடினால் அது பிதாத்து, அது இஸ்லாத்தில் இல்லை, அது தவிர்க்கப்பட வேண்டும், இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்குமே இல்லை. ஆனால் இந்த மீலாது நபி என்று சொல்லப்படக்கூடிய விடயம், மீலாது விழான்னு சொல்கிற விஷயங்கள் வந்து ரசூல்மார்கள் நபிமார்களுடைய தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பின் ஞாபகமாக அந்த பிறப்பை ஒரு நியமத்தாக, மாபெரும் நியமத்தாக கருத்தில் கொண்டு அந்த அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களுடைய அந்த பிறப்பை மதித்து நியமத்தாக எடுத்து அதை அந்த நியமத்துக்குரிய நன்றி செலுத்துகிற அடிப்படையில், சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற அடிப்படையில் என்ன செய்கிறோம் என்றால் ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு முறையில் அதனை கடைபிடிக்கிறார்கள். அதாவது சில இடங்களில் என்ன செய்வாங்கன்னா மக்கள் எல்லாரையும் கூட்டுவாங்க, அங்கே சில பயான் நிகழ்ச்சிகள் நடக்கும், உபதேசங்கள் நடைபெறும், அதே நேரத்தில் குர்ஆன் ஓதப்படும், சில துவாக்கள் செய்யப்படும், இல்லாட்ட சலவாத்துகள் ஓதப்படும், திக்ருகள் நடைபெறும், அதே சாப்பாடுகள் வழங்கப்படும், அல்லது இனிப்பு பண்டங்கள் பரிமாறப்படும். இப்படியான விஷயங்கள் நடக்கும். இதைத்தான் இவர்கள் ஹராம்னு சொல்கிறாங்க. இந்த விடயம் வந்து ஒரு நாளும் ஹராமாக இயலாது. ஏனென்றால் ஒன்று கூடுவது இஸ்லாத்தில் வரவேற்கத்தக்க விஷயம். அதே நேரத்தில் பயான் நடத்துறது, உபதேசம் செய்வது, வழிகாட்டுவதெல்லாம் மிக மிக வரவேற்கத்தக்க விஷயம். அதே போல் உணவளிக்கிறது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட விடயம். அதே நேரத்தில் அதே மாதிரி அந்த இனிப்பு பண்டங்கள் வழங்குறது, இது எல்லாமே இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட வேண்டப்பட்ட நன்மை சொல்லப்பட்ட விஷயம் தான் இதெல்லாம். எனவே இதுகள் செய்வதால் ஒரு நாளும் மீலாது நபி என்றது என்ன செய்யாது, ஹராமாக மாட்டாது. இதனை ஹராம் என்று சொன்னால் இவர்கள் எதனை ஹராம் என்கிறார்கள் என்றால் இஸ்லாம் வலியுறுத்தின விடயம், அதாவது ஒன்று கூடக்கூடாது, ஒன்று கூடுறது ஹராம். பயான் ஒன்று கூடி வச்சு உபதேசம் செய்யக்கூடாது, குத்துபாக்கள் செய்யக்கூடாது, விளக்கங்கள் கொடுக்கக்கூடாது, அது ஹராம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழக்கூடாது, அது ஹராம். உணவு வழங்கக்கூடாது, இனிப்பு பண்ண வழங்கக்கூடாது, அது ஹராம் என்று சொல்வதுதான் மீலாது நபி விழாவை ஹராம் என்று சொல்வதாக அமையும். எனவே இஸ்லாம் எதனை சொல்லியிருக்கிறதோ அதனை தான், அந்த விடயங்கள் தான் இந்த இடத்துல நடக்கிறதே தவிர சொல்லாத வேறொரு விடயம் உருவமாக இந்த இடத்தில் நடப்பது கிடையாது. எனவே இது மீலாது நபியாக கொண்டாடும் பொழுது தனி ஒரு இபாதத்தாக கொண்டாடுவது இல்லை. எனவே இது ஹராம் என்றது என்று சொல்லவே இயலாது. இது பிதா ஹசனான்னு சொல்றது. பிதா ஹசனான்னு சொல்லக்குள்ள நம்ம ஏற்கனவே நான் குறிப்பிட்டோம், இவர்களுடைய அதாவது இப்னு தைமியா கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, பிதான்னு சொல்லியிருக்கிறாரு, இப்னு பாஸ் சொல்லியிருக்கிறாரு, அதே மாதிரி அல்பானி சொல்லியிருக்கிறாரு.
ஆனால் இது இந்த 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 மீலாத் சம்பந்தமாக பல உலமாக்கள், உதாரணத்துக்கு இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா இது சம்பந்தமாக சொல்லிக்கிறாங்க, மன் தஹர்ரா ஃபி அமலில் மௌலித் அல் மஹாசின் வதஜன்னப ضدها கான பித்அத்தன் ஹஸனா. இப்னு ஹஜர் சொல்றாங்க ரஹிமஹுல்லா, இந்த மௌலிதுடைய இந்த இதில் தினத்தண்டு நல்ல அமல்களை ஒருத்தர் செய்கிறாரு, நல்ல விடயங்கள் செய்கிறாரு, அதுக்கு மாற்றமான விடயங்களை விட்டு தவிர்ந்திருந்தால் அது பிதா ஹசனான்னு சொல்லிக்கிறாரு இப்னு ஹஜர். ஜலாலுத்தீன் அஸ்-சுயூத்தி ரஹிமஹுல்லா சொல்லியிருக்கிறாங்க, ஹுவ மினல் பிதஅத்தில் ஹசனான்னு சொல்லியிருக்கிறாரு, அல்லத்தி யுசாபு அலைஹா சாஹிபுஹா. இந்த தினத்தில் செய்யக்கூடிய அமல்களுக்கு சவாபு நன்மை கிடைக்கிற விஷயத்தை விரிவாக பேசியிருக்கிறாரு. அது இப்னு ஹஜர் அல் ஹைசமி ரஹிமஹுல்லா பேசிக்கிறாங்க, அல் இஹ்திஃபாலு பி மௌலிதிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் பிதஆ மினல் பிதாயில் முஸ்தஹ்சனான்னு பேசிக்கிறார். என்னன்னு சொன்னால், அதாவது இந்த தினத்தன்று இப்படி கொண்டாட்டங்கள் நடைபெறுவது சிறந்த வரவேற்கத்தக்க வேண்டத்தக்க ஒரு பிதாத்து என்று சொல்லிக்கிறார். அது மட்டும் இல்லை, இமாம் கஸ்தலானி பேசியிருக்கிறார்கள். இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா அஹ்தஸஹு உனாசுன் சாலிஹூன யக்ஸிதூன பிஹி தகர்ருப இலல்லாஹி வ தஅதீம நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹுவ பிதஅத்துன் ஹஸனா சொல்லிக்கிறாங்க. நல்ல நல்ல மக்கள் இதை துவங்கி வச்சார்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் அமைத்தார்கள். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்த வேண்டும், அவங்கள மதித்து புகழ்ந்து உயர்த்தி அவர்களை தஅதீம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில், எனவே இது பித்ஆ ஹசனான்னு பேசியிருக்கிறார்கள். அது அடுத்தது இவர்களுடைய சிந்தனையை சார்ந்தவர்கள் ஒருவர் தான் இமாம் ஷவுகானி ரஹிமஹுல்லா. அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, ஜவ்வஸ ஜமாஅத்து மினல் உலமாஇ அமல் அல் மௌலிதி ஷரீஃப் வஅத்தூஹு மினல் பிதாயில் ஹசனா. அவங்க சொல்லிக்கிறாங்க வந்து என்ன, பல உலமாக்கள் இதனை வந்து ஜாயிஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க, ஆகும்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்தது இது வந்து ஹசன் சிறந்த பிதாத்துன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த இடத்துல விளங்க வேண்டிய விடயம், அதான் உலமாக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. எந்த இடத்துல தடை வர இல்லையோ அந்த இடத்துல ஒரு நாளும் நாங்கள் ஹராம் என்று சொல்ல இயலாது. இது முதலாவது விஷயம். அடுத்ததாக ஒரு அடிப்படையான விடயத்தில் எப்போ பிழை வருமோ அந்த விடயம் முழு விஷயமும் பிழையாக மாறிடும். அடிப்படையில் ஹராம் என்று ஒன்று இருந்தால் அது விடயம் முழுதும் ஹராம் தான். ஆனால் இந்த இடத்துல நடக்கக்கூடிய உள்ளடக்கமான விடயங்கள் எடுத்துக்கொண்டால் ஒன்று கூடுவார்கள், குறிப்பாக பள்ளியில் ஒன்று கூடுவார்கள், உபதேசம் நடக்கும், பயான் நிகழ்ச்சிகள் நடைபெறும், குர்ஆனுடைய திலாவத் நடைபெறும், திக்ர்கள் ஸலவாத்துகள் ஓதப்படும், அதே நேரத்தில் உணவு பரிமாறப்படும், இனிப்பு பண்டங்கள் வழங்கப்படும். இப்படியான விடயங்கள் எதுவுமே இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட விஷயம் இல்லை, தாராளமாக செய்யலாம், வலியுறுத்தப்பட்ட விடயம். எனவே இதை யாரும் ஹராம் என்று சொல்ல இயலாது.
இரண்டாவது விடயம், யாரும் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் என்ற அந்த நாளை இபாதத் செய்வது கிடையாது. இப்படி இவர்கள் நினைப்பதாக இருந்தால் அந்த மௌலிதை கொண்டாடுவது ஹராம் என்று சொல்லக்குள்ள அந்த மௌலித் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள், இந்த பிறந்த நாளை ஒருவர் நாள் என்று அடிப்படையில் அதை கொண்டாடினால் யோசிக்கலாம். அப்படி யாருமே கொண்டாடுவது கிடையாது. பிறந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த தினத்தை யாரும் கொண்டாடுவது கிடையாது. பிறந்த நாளில் இப்படியான முறையில் ஒன்று கூடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகள் சொல்லப்பட்டு, சீராக்கள் சொல்லப்பட்டு, அவர்களுடைய தியாகங்கள் சொல்லப்பட்டு, அவர்களை நான் எவ்வாறு பின்பற்ற வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற எல்லா விடயம் தான் சொல்லப்படுதே தவிர ஹராமான எந்த விடயமும் அதில் நடைபெறுவது கிடையாது. எனவே பித்ஆ இது இந்த இந்த அதாவது வழிகேடான பித்ஆ என்று சொல்லக்கூடிய வேகமாக பேசக்கூடிய இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாவில், அதாவது சமூக வலைதளங்களில் பிதா பிதா அதாவது ஹராம்னு சொல்லிக்கொண்டு இது பிதத்தானது, பிதத்தெல்லாம் வழிகேடுன்னு சொல்கிறத நான் பார்க்குறேன். எனவே குறிப்பாக இந்த இடத்துல முன்னால் வருடத்தில் முர்ஷித் அப்பாசி பேசியிருக்கிறாரு, இந்த இடத்துல ஆதில் ஹசன் பேசியிருக்கிறாரு. இவங்க எல்லாருமே அடிப்படையை இழந்து ஏதேதோ பேசி கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். ஒரு விடயம் ஹராமாகிறதா இருந்தால் அடிப்படையை பார்க்க வேண்டும். ஆனால் இங்கே நடக்குது, பள்ளியில் நடக்குது, சாப்பாடு வழங்கப்படுது, பேசப்படுது, உபதேசம் செய்யப்படுது, செலவாத்து, திக்ர், திலாவத் இதெல்லாம் நடக்கிறத போய் ஹராம் என்று சொல்வதாக இருந்தால் இவர்களுக்கு அந்த அடிப்படையான அறிவு கிடையாது. பித்ஆ என்று சொல்கிற விஷயத்தை இமாம்கள் அழகாக விளங்கப்படுத்தியிருக்கிறாங்க, முன்னால் குறிப்பிட்டோம். எனவே இதில் எந்த விதமான பிழையும் கிடையாது. இதை வந்து ஹராம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு எந்த விதமான ஆதாரம் கிடையாது. இவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் தான் மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு, இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை இருப்பதாக ஒரு இபாதத்தாக அமைக்கும் பொழுதுதான் எல்லா பிரச்சனையும் வரும். ஆனால் இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று இதுக்குள்ளால உள்ளடங்குவதாக கிடையாது. எந்த விடயமும் இதுக்குள்ளால உள்ளடங்க இல்லை. இஸ்லாத்திற்கு வெளியால் உள்ள விடயம் இந்த இடத்துல உள்ளடங்க இல்லை. எனவே எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. தாராளமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அன்றைய தினத்தில் பள்ளியில் ஒன்று கூடலாம், வேறு இடங்களில் ஒன்று கூடலாம், எங்கும் ஒன்று கூடலாம், எந்த இடத்துல இவனை செய்யலாம். அது அந்த நாளை குறித்து வச்சு செலவாத்து அல்லது திக்ரு செய்கிறது, இபாதத் செய்கிறது, அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்கள் பிறந்த ஒவ்வொரு பிறந்த நாள் திங்கட்கிழமை, அந்த திங்கட்கிழமை நோன்பு வைப்பார்கள். கேட்கப்பட்டது சொன்னார்கள், இன்றைய தினம்தான் நான் பிறந்த நாள் என்று சொல்வார்கள். எனவே அந்த தினத்தில் இபாதத் செய்யலாம், அல்லது திக்ரு செய்யலாம், திலாவத் செய்யலாம், நல்ல உபதேசங்கள் செய்யலாம், உணவுகளை பரிமாறலாம், இனிப்பு பண்டங்களை வழங்கலாம். அதில் ஹராம் என்று சொல்லக்கூடிய இவர்களுக்கு இடத்துல எந்த விதமான ஆதாரமும் கிடையாது என்பதை நாங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களுடைய ஞாபகமூட்டுதல், அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து நடத்தல், முழுமையாக நாம் பின்பற்றுதல், இந்த விடயமெல்லாம் சரியாக எங்களோட வாழ்க்கையில் வருவதற்காக வேண்டி இப்படியான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, மூத்தவர்களுக்கென இஸ்லாத்தை பரப்புவதற்கு, சொல்லிக் கொடுப்பதற்கு, போதிப்பதற்குரிய வாய்ப்பாக இந்த நேரங்களை, இந்த வாய்ப்பை நாம் பாவித்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தெளிவான விளக்கத்தை தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அடுத்து இந்த இடத்தில் எல்லாரும் அவதானிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம்தான், இவர்கள் எல்லாரும் ஒன்றை குறிப்பிடுகிறார்கள், சஹாபாக்கள் செய்யவில்லை, ஹுலஃபாக்கள் செய்யவில்லை என்று. அதைத்தான் எல்லாரும் அவதானிக்க வேண்டும். சஹாபாக்கள் செய்த தராவி தொழுகை, அவர்கள் 20 ரக்காத்துகள் தொழுதிருக்கிறார்கள். தொழுதவர்கள் சஹாபாக்கள், தொழுகை நடாத்தினவர்கள் சஹாபாக்கள். 1400 வருடங்களையும் கடந்து அதே தொழுகை வந்து கொண்டிருக்கிற இதே நேரம் இவர்கள் அதை பார்த்து பிதாத் என்றும் வழிகேடு என்றும் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் அவதானித்தெடுக்க வேண்டும். அடுத்ததாக சஹாபாக்கள் குனூத் ஓதினார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓதியிருக்கிறார்கள். ஆனால் அதையும் இவர்கள் பிதாத்துன்னு சொல்கிறார்கள். எனவே இவர்கள் தங்களுக்கிடையில் தெளிவான முரண்பாட்டை கொண்டவர்கள் என்பதை பொதுவாக எளிதாகவே எல்லாருக்கும் விளங்கிக் கொள்ளலாம் என்பதையும் நான் இந்த இடத்துல ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.